மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் கடன் பெற்றால் முப்பத்தி ஏழு சதவிகிதம் மற்றும் இதர சலுகைகள் பெற முடியும். மண்டல மேலாளர் மரேத்தி மோகன் தகவல். வங்கியின் உழவர் தினத்தை முன்னிட்டு பேங்க் ஆஃப் இந்தியா விழுப்புரம் கிளையில் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக வங்கியின் சென்னை மண்டல மேலாளர் மரேத்தி மோகன் மற்றும் தமிழ்நாடு அரசின் வேளாண் துறை நிரந்தர பொறியாளர் கலைவாணி கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் வங்கியின் வேளாண் வளர்ச்சித்துறையின் முதுநிலை மேலாளர் கோபால் ரெட்டி, மேலாளர் சண்முகப்பிரியா, விழுப்புரம் கப்பூர் கிளை மேலாளர் சண்முகசுந்தரம் மற்றும் அதிகாரிகள் அருண், கலிவரதன், ஐஸ்வர்யா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் மாவட்டம் முழுவதுமாக கிளைகளுக்கு வாடிக்கையாளர்கள் பத்து கோடி அளவில் ஒப்புதல் ஆணையம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு மண்டல மேலாளர் மரேத்தி மோகன் கூறுகையில், வங்கியில் நேரடியாக வேளாண் கடன், பயிர்க்கடன், சுய உதவி குழுக்கள் கடன், மாடு வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு, மீன் பண்ணை அமைத்தல் மற்றும் விவசாய நிலங்களுக்கு இயந்திர மயமாக்கல் முறையில் மீன் மற்றும் பேட்டரியில் ஏந்தும் கருவிகள், நெல் மற்றும் கரும்பு அறுவடை இயந்திரம் ஆகியவற்றை கடன் வழங்கப்படுகிறது. அவற்றை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் கடன் பெற்றால் முப்பத்தி ஏழு தரையம்பட்டி மானியம் மற்றும் இதர சலுகைகள் பெற முடியும் என்று அவர் பேசினார். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் S Kalaikumar.
Villupuram branch, where we have sanctioned uh, ten crore uh, loans to the farmers and agriculturists. So today, uh, basically because of this uh, Kisan Divas, so these are the customer outreach program we arranged, and we have sanctioned various loans to various categories of people. Like S H G, we have given uh, crop loan for farmers, uh, we have given S H G loans, we have given J L G loans, and various kind of loans. And on this occasion, I request uh, the public and all the all the customers of our bank uh, to take the advantage of our banking services. To fasten up the agriculture loan, we are having a Krishi Vikas Kendra in Villupuram only. So that is a special center for mainly focusing agriculture loans for a better tax. We are having a separate office, separate team for financing agriculture loans, uh, so that uh, the fast can be, we can sanction at a faster manner. So I request uh, the people of this area to take the advantage and uh, please refer uh, loans, agriculture loans, M S M E loans, retail loans, uh, for all kind of banking services to our bank. Thank you one and all. Thank you. fifteen beneficiary, twelve to fifteen beneficiary, but S H G members are covering around ten. One S H G means ten customers are there, ten members are there. J L Gs five members are there. So when you calculate all this, around fifty members, fifty to sixty members today, they, they might even get benefit from this customer outreach program.
ஆஹ் இன்னைக்கு ஆஹ் விவசாய தினத்தை முன்னிட்டு பேங்க் ஆஃப் இந்தியா சார்பாக ஆஹ் எங்களோட மண்டல மேலாளர் மோகன் மாருதி சார் வந்து இன்னைக்கு விவசாயிகள் பயன்பெறும் விதமாக இந்த டிஸ்ட்ரிக்ட் மொத்தமாக இருக்கிற பிரான்ச் சேர்த்து மொத்தமாக பத்து கோடி லோன் டிஸ்பர்ஸ் பண்ணிருக்கோம். மொத்தமாக பயனாளிகள் வந்து அரௌண்ட் ஐம்பதுலேருந்து அறுபது பேர் வீதம் பயன்பெற்றிருக்காங்க. இந்த விவசாய தினத்தை முன்னிட்டு ஒரு அஹ், தனி பிரான்ச் ஒன்று எஸ்கேவிகே பிரான்ச் இருக்கு. அதன் மூலமா எல்லா பிரான்ச்சுக்கும் ப்ராசஸிங் சீக்கிரம் பண்றதுக்காக பிரான்ச் ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி விழா இது பண்ணியிருக்கோம். இனி வரும் நாட்களில் கஸ்டமர்ஸ் இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். ஓகேவா சார்?